அப்போ என்ன கொசு கடிக்குது. ஹோ, கொசு சும்மா இருக்க செய்யாது, கடிச்சிட்டே இருக்கு. போ ஏன்டா என்ன மட்டும் கொசு நிறைய கடிச்சிட்டே இருக்கு, ஒண்ணு கடிக்கவே இல்லையா? எப்ப பார்த்தாலும் என்னதான் போட்டு அப்போ இருக்க விடல. ஆமாண்டா, என்னையதான் கொசு கடிச்சிட்டே இருக்கு, ஒண்ணு மட்டுமா கடிச்சது? நானும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். டேய் தம்பிகளா, இது ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு அளவை பொறுத்து மாறும். ஆக்சிஜனை உட்கொண்டு யார் கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக வெளியிடுறாங்களோ அவங்கள ஈஸியா வந்து கொசு கடிக்கும். அதே போல யாரோட உடம்புல டெம்பரேச்சர் அதிகமா இருக்கோ குறைவா இருக்கோ அதை பார்த்தும் கொசு கடிக்கும். இதே கொசுவானது நம்ம உடம்புல உள்ள லாக்டிக் ஆசிட் சுரக்கிறதுனால எந்த நேரத்திலையும் யாரையாவது கால்குலேட் பண்ணி டார்கெட் பண்ணி பிக்ஸ் பண்ணி முப்பது மீட்டர்ல இருந்து நூறு மீட்டருக்குள்ள எந்த இடத்துல யார் இருந்தாலும் அதுல ஒருத்தரை போய் ஈஸியா அது கடிச்சிரும். அதே போலவே இந்த கொசுக்கள்ல ரெண்டு வெரைட்டி இருக்கு, ஆண் கொசு பெண் கொசு. ஆண் கொசுவானது மனிதர்களை கடிக்காது, பெண் கொசுவானது மனிதர்களை ஈஸியா கடிச்சிரும். அப்படி கடிக்கிறது வந்துட்டு ரத்தத்தை அது குடிச்சு அது சாப்பிடுறது கிடையாது. அது எதுக்காகன்னா பெண் கொசுவானது முட்டை போடும், அந்த முட்டைக்கு தேவையான புரோட்டீன் அமோனிக் ஆசிட் தேவைப்படுது. இது கிடைக்கிறதுக்கு வேண்டியே நம்ம கிட்ட இருக்கிற ரத்தத்தை உறிஞ்சி அதுக்கு கொடுக்குது. அதே போலவே இந்த பெண் கொசுவானது இனப்பெருக்கம் வந்துட்டு செய்வதற்கும் நம்ம ரத்தத்தை உறிஞ்சிதான் எடுக்குது. இந்த கொசுக்கள் உணவுக்கும் வாழ்வுக்கும் என்ன பண்ணுன்னா, செடிகள் உள்ள பூக்கள் தேனியை உறிஞ்சி மரம் செடி கொடிகள்ல இருந்து சாறை உட்கொண்டு அதுக்கு வாழ்க்கையை அமைக்கும். கொசுவானது ஆடு மாடுகளை கடிக்காத மனிதர்களை மட்டும்தான் கடிக்குமானா அப்படியெல்லாம் கிடையாது. ஆடு மாடுகளையும் கடிக்கும். ஆடு மாடுகளோட தோலானது கட்டியா இருக்கும். அதை கடிக்கிறது வந்துட்டு அது பெருசா வந்து அதுக்கு தெரியாது. ஆனா அதே இது மனிதனை எடுத்தாச்சுன்னா மனிதனோட ஸ்கின் வந்துட்டு சாஃப்டா இருக்கும், கொஞ்சம் போல முடி இருக்கும். அதனால அது கடிச்சு ரத்தத்தை ஈஸியா உறிஞ்சு எடுக்கும். பறவைகளை பார்த்தோன்னா அதுகளுக்கு இறகுகள் இருக்கும். அந்த இறகுகள் வந்துட்டு அது வந்து கடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அதனாலதான் ஆடு மாடுகள் பறவைகள் எல்லாம் அது ஈஸியா கடிக்காது. இதுல உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலக சுகாதார அமைப்புல இருந்து கணக்கெடுக்கும் போது கொசு கடிச்சு டெங்கு காய்ச்சல்னால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது டெங்கு காய்ச்சல் மட்டும் இல்ல, மலேரியா, மஞ்சள் நோய், டெங்கு காய்ச்சல்னு பல வியாதிகள்னால இன்னைக்கும் வருஷந்தோறும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கருத்து கணிப்புல இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வருஷந்தோறும் நிறைய பேர் கொசுனால பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கொசு யாரையும் கடிக்காம இருக்கு, அதிகமா பாதிப்பு அடையாம இருக்குன்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னா, நம்ம வீட்டை சுற்றி தேங்கி இருக்கிற தண்ணியை வந்துட்டு தேங்க விடாம அதை அகற்றணும். அதே இது நம்ம வீட்டை சுற்றி குப்பைகள் இருந்தாச்சுன்னா அந்த குப்பைகள் வந்துட்டு எங்கேயும் கூட்டமா இருக்காம அதை நம்ம ஒதுக்கி விடுறது நல்லது. அதே போலவே பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் மூடி, தகடுகள் இருந்தாச்சுன்னா அதுல தண்ணி தேங்கி இருந்தாச்சுன்னா அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம நீக்கி விட்டாச்சுன்னா இந்த பாதிப்பு வராது. அதே போலவே நம்ம வாட்டர் டேங்க் எடுத்தாச்சுன்னா அதுல மூடியானது திறந்துருக்கும். அப்படி மூடி திறந்து வைக்க கூடாது. வாட்டர் டேங்க்ல மூடி எடுத்து வச்சாச்சுன்னா அந்த உள்ள கொசுக்கள் வராது. அதே போலவே இது அதிகமா வந்துட்டு புற்செடிகள் பொற்செடிகள் அதிகமா வந்துட்டு புதர் போல கடந்திருக்க இடத்துலதான் அதிகமா இந்த கொசு காணப்படும். அதை நம்ம கரெக்டா நம்ம வெட்டி விட்டு அதை சரியா மெயின்டைன் பண்ணி வந்தாச்சுன்னா கொசுனால எந்த பிரச்சனையும் வராது. அதே போலவே நம்ம வீட்டு ஜன்னல்ல வந்துட்டு நம்ம கொசு வலை கட்டியாச்சுன்னா தூய்மையாகவும் சுற்றுப்புறமும் சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். அதே போல நம்ம வீட்டு பக்கத்திலேயே வந்துட்டு நம்ம சுற்றுப்புறத்துல வந்துட்டு தேங்கி கிடக்கிற சின்ன சின்ன அழுக்குகள், சில இடங்களை கூட்டம் கூடமா வேஸ்ட்டுகள் போடுவாங்க. அந்த வேஸ்ட்டுகள்லாம் போடாம நம்ம ஒதுக்கி அதுக்குன்னு தேவைப்படுற அந்த குப்பை தொட்டிகளை போட்டாச்சுன்னா கொசுக்களும் வராது, நமக்கு எந்த பாதிப்பும் வராம பாதுகாக்கலாம். நம்ம வாழணும்னா நம்ம சுற்றி இருக்க இடமும் நம்மமும் ஒழுங்கா இருந்தாச்சுன்னா எந்த பாதிப்பும் வராது.